பகவத்கீதையை பற்றி ஓஷோ பேசினிருக்காரு. அதை பற்றி ஒருத்தவங்க கேட்குறாங்க, இத்தனையோ பேர் பகவத்கீதைக்கு வியாக்கியானம் பண்ணும்போது நீங்கள் தேவையா நீங்கள் எழுதுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஓஷோ சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சொன்னதே அதிகபட்சமாக இருக்குல்ல, பகவத்கீதையே அதிகபட்சமாக இருக்குங்கிறார். பகவத்கீதையிலேயே அதிகபட்சமாக தான் சொல்லியிருக்கு. அப்புறம் எதுக்கு இப்போ பேசுகிறீங்கன்னு கேட்கும்போது சொல்கிறாரு, இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நான் மாற்றி அமைக்கிறேங்கிறாரு. அது இன்னொன்று, அடுத்தவங்களை பற்றி அவர் அதிகமாக பேசுகிறத பற்றி சொல்லுவாங்க, நிறையா பேரை உடச்சி விடுவார் வைக்கிறாருன்னு. அவர் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மறுமொழி தான் சொல்கிறேன் அப்படிங்கிறார், மறுத்து சொல்லலைங்கிறார். காரணம் என்னென்னா, அவங்க கருத்தை அவங்க சொல்கிறாங்கங்கிறார், என் கருத்தை நான் முன்னிலை வைக்கிறேன் அப்படிங்கிறார். அதனால் மறுமொழி தான் சொல்கிறேனே தவிர மறுத்து சொல்லலைன்னு சொல்கிறார். இப்போ உதாரணத்துக்கு பகவத்கீதையில் பதினெட்டு அத்தியாயம் பத்து பதினெட்டு வால்யூம் இருக்குது. அது அடுக்கி வச்சோம்னாலே ரெண்டே அடி உயரம் வரும். பத்து பதினெட்டு புக்கையும் அடுக்கி வச்சோம்னா, ஓஷோ சொன்னதை புக்காக போட்டதை அடுக்கி வச்சா ரெண்டே ஏழு அடி உயரத்துக்கு வருது, ரெண்டு அடி குறைஞ்சது வரும். இவ்வளோ புக்குக்கு பேசியிருக்காரு அப்படின்னா Bhagavad Gita எவ்வளோ ஒரு சின்ன புக்கில் அடக்கலாம்ல. நான் ஒரு ரெண்டு பேரோட இது புக்கை படிச்சிருக்கேன் Bhagavad Gita. கண்ணதாசனுடைய Bhagavad Gita படிச்சிருக்கேன், பாரதியாருடைய Bhagavad Gita படிச்சிருக்கேன், சித்பானவதில் Bhagavad Gita படிச்சிருக்கேன். கடைசி எனக்கு முடித்த முடிவாக ஓஷோ பக்கம் தான் எனக்கு சரியாக வந்துச்சு. எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி ஒவ்வொன்றையும் சாதாரண நிலை கொண்டு வந்து எல்லாரும் பயன்படுத்துகிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு பகவத்கீதையும் அஷ்டவக்ர கீதையெல்லாம். அஷ்டவக்ர கீதையெல்லாம் யாருமே வெளிப்படுத்தலை, பார்த்துங்க. ஸ்லோகங்களாக தான் நிற்கிதே தவிர விளக்க உரையாக கொடுக்கல. துணிஞ்சு ஓஷோ இறக்கியிருக்காரு. முதல்ல பகவத்கீதையை சொல்லிடுறேன். பதினோராவது அத்தியாயம் போகிறாரு. பதினெட்டு அத்தியாயத்தில் பதினோராவது அத்தியாயத்தில் கொஞ்சம் நேரத்தில் போய் நிப்பாட்டிட்டு ஒரு விஷயம் சொல்கிறாரு. இவ்வளோ தூரம் கிருஷ்ணன் சொன்னானா நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாரு. இவ்வளோ தூரம் பயணம் பண்ணது கிருஷ்ணன் சொன்னானா நினச்சிட்டு இருக்கீங்க, இதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேங்கிறார். இப்போ பதினோராவது அத்தியாயத்தில் சென்டரில் வந்து சொல்லும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இதை தவிர்த்துட்டு நீங்கள் பின்னாலேயும் போக முடியாது, வேண்டான்னு விட முடியாது. ஏன்னா அவ்வளோ விஷயத்த சொல்லிட்டு வர்றாரு பார்த்தா. அப்போ எப்படி சொல்ல முடியுங்கிறீங்க? அப்போ ஒரு பகவத்கீதைக்கு விளக்கம் கொஞ்சம் ஓரளவுக்கு கொடுக்கலாம், ஒரு புக்கில் ரெண்டு புக்கில் கொடுக்குறத பதினெட்டு புக்காக கொடுத்துருக்காரு அப்படின்னா எவ்வளோ விஷயத்தை அதுக்குள்ளே கொண்டு வந்திருப்பார். அதில் ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். இன்றைக்கி வரைக்கும் அது தவறாகவே கருதப்பட்டுருக்கு. நீங்கள் கேள்விப்பட்டால் தான் தான் இருக்கும். ஆனால் இப்படி இல்லை அப்படிங்கிறத ஓஷோ சொல்கிறாரு. பார்த்தோம், உங்களால் பழங்கள் கொடுக்க முடிஞ்சால் பழங்களை கொடுங்க, காயை கொடுக்க முடிஞ்சால் காயை கொடுங்க. கிருஷ்ணன் சொல்கிறதாக வரும் மொதல் அத்தியாயத்தில். கடைசியில் ஒரு இலை தான் கொடுக்க முடியும்னா இலையை கொடுங்க, இல்லை தண்ணி எதுவுமே இல்லை என்கிட்ட தண்ணி தான் இருக்குது அப்படின்னா தண்ணியை கொடுங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து பொருளாகவே பார்த்துட்ருக்காங்க.
இப்போ இது ஓஷோ சொல்ல இது பொருளாகவே இல்லைங்கிறார், ஒரு மனிதனுடைய தன்மைங்கிறார். ஒரு கணிஞ்சிட்டீங்க ஞானத்தில் அப்படின்னா அதையும் என்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிருங்கிறார் கிருஷ்ணன் பக்தன். இப்போ தான் கல் மாதிரி கடினமாக நான் அகங்காரத்தில் இருக்கேன்னாலும் அதையும் என்கிட்ட கொடுத்துருங்கிறார். இல்லை இலத்தன்மையில் இருக்கேன், எதையும் உள்வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதையும் கொடுத்துருங்கிறார். ஒரு சூரியனை இலை வாங்குற மாதிரி நான் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதையும் என்கிட்ட கொடுத்துருங்கிறார் கிருஷ்ணன். அடுத்தது தண்ணி நிலைங்கிறார். ஒரு பாத்திரத்தில் எந்த பாத்திரத்தில் நீங்கள் தண்ணியை ஊற்றினாலும் அந்த வடிவத்துக்கு அந்த தண்ணி மாறும். பாருங்க, என்னை எப்படினாலும் மாற்றிக்கலாம் அப்படின்னாலும் அந்த நிலையாக இருந்தாலும் என்கிட்ட சமர்ப்பணம் பண்ணியிருந்தால் கிருஷ்ணன் சொல்கிறார். ஆனால் இங்கே உள்ள நடைமுறையில் என்ன ஆயிடுச்சுன்னா, இதை பொருளியலாகவே பார்த்து ஒரு இலையவும் ஒரு காயையும் ஒரு கனியும் தண்ணியும் ஊற்றிக்கிட்டு இருக்க மாதிரி ஆயிடுச்சு. எதுவுமே வெளியில் சொல்லலை, எல்லாமே உள்ளே தான் சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது, எல்லாருமே உள்ளே தான் சொல்லியிருக்காங்க. உள்ளே சொன்னதை பூராமே வெளியில் வச்சுருக்கோம். ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். இதை உள்ளே அப்படிங்கிறதுக்கு ப பத்திரிகையாளர் ஒரு வார்த்தை சொல்றாரு, ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் அப்படிங்கிறாங்க. ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டெரி சுட்டெரிக்கிற காடு சுடுகாடு. சுடுகாடுன்னா நம்ம போய் பாடியை கொண்டு போய் எரிக்கிற காடுன்னு நினச்சிட்டு இருக்கோம். அது இடுகாடு. பார்த்தோம், கொண்டு போய் இடுறதுனால இடுகாடு. சுடுகாடு எங்கே இருக்குன்னா நமக்குள்ளே தான் இருக்குது. பார்த்து அதனால தான் முன்னோர்கள் சிலவங்க சொல்லும் போது சொல்லுவாங்க, முன்ன பின்ன செத்துந்தானா அவனுக்கு சுடுகாடு தெரியும் அப்படின்ட்டு. வார்த்தையை பாருங்கள், முன்ன பின்ன செத்தவன் எப்படி திருப்பி வருவான்? அப்போ சுடுகாடுங்கன்னா நமக்குள்ளே தான் இருக்குது. அந்த ஐம்புலனை நம்ம சுட்டரிச்சவன் தான் அந்த ஏற்கனவே செத்து போனவன் பார்த்துக்கோங்க. அதனால தான் கிராமங்களில் சொல்கிறாங்க, முன்ன பின்ன இறந்துருந்தானே அவனுக்கு சுடுகாடு தெரியும் அப்படிங்கிற மாதிரி. அந்த ஐம்புலனை சுட்டரிக்கிற காடு நமக்குள்ளே தான் இருக்கே தவிர வெளியில் கிடையாது. இப்படி தான் நம்ம எல்லாமே வெளியில் தேடிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு வகையில் எனக்குள்ள ஒரு சந்தோஷம் என்னன்னு கேட்டால், எல்லா மொழியும் வெளியில் இருந்தாலும் பரவாயில்ல, என்றைக்கா ஒரு நாள் மாற்றி அமைச்சிக்கலான்னு தோணும். அது தெரியாமல் போயிருந்தா. இப்போ அதோ கதின்னு ஒரு வார்த்தை இருக்குது, கிராமங்களில் சொல்லுவாங்க, மண்ணை வாரி அப்படி தூத்துவாங்க, அதோ கதியாக போயிடும் அப்படின்னு. அதுக்கு அர்த்தம் அந்த அவங்க சொல்கிறவங்களுக்கு தெரியுமான்னு கூட தெரியாது. ஆனால் சொல்லு நடைமுறையில் இருக்குது. அதோங்கதிங்கிறது நம்ம மூச்சு காற்றை வெறுமனே இழுத்து வெறுமனே விடுறது அதோ கதி. அதே கதி அந்த காற்றை மேல் நோக்கி ஏற்றிட்டோம்னா ஊர்துவ கதியாக மாறிடும். அதான் ஊர்துவ தாண்டவம். அதான் கதியை மேலே மேல் தூக்கி ஆடுதல்ங்கிறது. காற்றை தான் மேலே ஏற்றுறது, அதுக்கு பேர் காலுங்கிறாங்க காற்றுக்கு. ஆனால் ஊர்துவ தாண்டவத்தில் சிவனை வந்து காலை தூக்கி மேலே வச்சுருக்க எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாசியை ஒட்டி தான் வரும் பார்த்துக்கு. அந்த நாசியை ஒட்டி தான் மேலே தூக்குற மாதிரி இருக்கும். ஆனால் காலை தூக்குனான்னு வைக்கிறாங்க. கால் தான் உண்மை, ஆனால் அந்த கால் கிடையாது, காற்று தான் கால்னு அர்த்தம். அதை அடையாளப்படுத்தி வச்சதை உண்மையாக்கிட்டோம், அதுதான் பிரச்சனை பார்த்து. அது பாப்பா அம்பா அம்பாள் வந்து காலை தூக்க முடியலை அப்படின்னு சொல்லி கூச்சப்பட்டதாக சொல்லுவாங்க. எல்லாமே மொழியியல் அணிக்க வேண்டாம், அதை நடைமுறை கொண்டு வாங்க. செய்தியாக இருக்க வேண்டாம், நற்செய்திக்கு வருவோங்கிறதான் இந்த பதிவில் ஓடிக்கிட்டு இருக்கு பார்த்து. ஓசோடைய கேள்வி, ஓசோட்டு நீங்கள் இப்போ கேள்வி கேட்டிங்கன்னா கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டார் பார்த்து. கேள்விக்கு பதில் சொன்னால் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. ஒரு கேள்வி ஒரு பதில் பல கேள்விகளை உருவாக்கும்.
இதுதான் உண்மை. பார்த்துக்க, ஒரு கேள்விக்கு பதில் கிடைச்சா அந்த ஒரு பதிலோடு நிற்க மாட்டாங்க, அந்த பதிலிருந்து பல கேள்விகள் உருவாகுங்கிறதான் அது. அதனால் ஓஷோடைய கான்செப்ட் என்ன வருது அப்படின்னு கேட்டோம்னா, கேள்வி கேட்குறவனை தான் பார்க்குறாரு தவிர கேள்வியை பார்க்குறது இல்லை. இது எங்கேருந்து உதயமாச்சு அந்த இடத்த அடிச்சிட்டோம்னா கேள்வி கேட்குறது வராது. அதுக்காண்டி கேள்வியை கேட்கக்கூடாதுன்னு இல்லை, கேள்வி கேட்கணும், கேட்டு அந்த முடிவுக்கு வந்துடணும். பார்த்தோம், இதுதான் அவரோட இது. அதனால தான் சில நேரங்களில் முரண்பாடாக இருக்க. அப்போதே சொன்ன மாதிரி ஒருத்தவங்களுக்கான பதில் இன்னொருத்தவங்களுக்கான பதில் கிடையாது. அது உங்களுக்கான கேள்வி எங்கேயாவது ஒரு இடத்துல வரும்போது அதுக்கான பதில் நீங்கள் எடுத்துக்கலாம். மொத்தம் இந்த தன்மையை பாருங்களேன், அவர் எப்படியெல்லாம் சொல்லுவாருங்கிறத புரிகிறது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதை ஒரு இடத்துல ஒரு கேள்வி படிக்கிறேன், இன்னொரு வாழ்க்கை இன்னொரு வாசலுங்கிற புத்தகத்தில் ஒரு வார்த்தை இருக்குது. ஒரு கேள்வி கேட்குறாங்க, இதுதான் கேள்வி. அதுக்கு ஓஷோ சொல்கிற பதில் என்னன்னு கேட்டால், ஞானத்தலத்திற்கு ஒரு அடி தூரம் தான் இருக்கிறது பிரபா, உன்னை எப்படியாவது அங்கே கொண்டு போய் சேர்த்துறேங்கிறாரு. ரெண்டாவது கேள்விக்கு போயிடுச்சு. ஏதாவது சொல்ல முடியுமா இதுக்கு? என்ன சொல்ல வர்றாரு? மீண்டும் நீங்கள் குழந்தை ஆயிட்டீங்கிறாரு. அந்த குழந்தைய ஒரு வயசு குழந்தைய புலம்பும் பார்த்தீங்கன்னா அந்த நிலைமையில் இருக்காங்க முப்பத்தஞ்சு வயசு பிள்ளைய. அந்த நிலை வந்து குழந்தைக்கு வந்ததுனால திருப்பி ஞானம் தொடுறதுக்கு இன்னும் ஒரு அடி தூரம் தான் இருக்குது, நான் உதவி செய்கிறேங்கிறாரு. இது எத்தனை பேர் அதை புரிஞ்சிக்க முடியும்? ஏன்னா மொழி தெரியாத பாஷையில் அது ஒரு வார்த்தையை கேள்வி கேட்டிருக்கா, அதுக்கு பதில் வேறு சொல்கிறாருன்னா அது பதில், அந்த கேள்வி எல்லாமே அது பதில் சொல்லியிருப்பார். இவரை புரிஞ்சுக்கிறதுக்கு தனி ஒரு மூளை தான் வேணும், வேணும்னு சொல்லலை. ஆனால் உள்வாங்க கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் வாங்கிட்டீங்கன்னா இதை விட எளிமையானது எதுவுமே இல்லை. போதி தர்மம்னு ஒரு புக்கு போட்டிருக்காரு, அவ்வளோ பெருசு இருக்கும் பார்த்துங்க. சத்தியமாக சொல்கிறேன், வாசிக்கவே முடியலை பார்த்துங்க, அவ்வளோ கஷ்டம். ஆனால் ஒரு புக்கை முடிக்கணுமேங்கிறக்காண்டி ஆரம்பித்தா புக்கை கீழே வைக்கிற வரைக்கும் வேறு புக்கை எடுக்க முடியலை. பவுடரோட நைஸு பார்த்துக்கோங்க போதி தர்மரோட இது அவ்வளோ சாஃப்ட்டு பார்த்துக்கோங்க. ஆனால் ஆரம்பம் கஷ்டமாக இருக்கும், போக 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 அவ்வளோ எளிமையாக போயிருக்கு. இன்றைக்கி வரைக்கும் என்னால் படிக்க முடியாத புத்தகம் ஒன்று இருக்குது, இன்னொரு வாழ்க்கை இன்னொரு வாசல். மொத்தம் நாலு வால்யூம் இருக்குது, ரெண்டு தான் படிக்க முடிஞ்சிச்சு, மூணு நாள் இன்றைக்கும் படிக்க முடியல. வாங்கி இருபது வருஷம் ஆச்சு. அவ்வளோ கடினமான ஒரு விஷயத்தை அவர் சொல்லிகிட்டு இருக்கார். ஆனால் படித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அந்தளவு இருக்கும் இருக்கும். நீங்கள் ஓஷோ புக்கை நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா பக்கம் போயிட்டே இருக்கும், ஒன்றுமே புரிஞ்சிருக்காது. பார்த்துக்கோங்க, பக்கம்தான் போகும், ஏதோ படித்தோங்கிறது போவோமே தவிர உள்வாங்கியிருக்கவே முடியாது. ஆனால் உள்வாங்கினீங்கன்னா ரெண்டு பக்கம் தாண்டி போக முடியாது பார்த்துக்கோங்க. அவ்வளோ தூரம் அந்த விஷயத்த சொல்லுவார். ஆனால் ஓஷோ புக்கை நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா மற்ற எந்த புக்காக இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாகிடும். அடிக்கொருக்கா ஒரு வார்த்தை சொல்லி, வெள்ளியங்கிரி மட்டும் ஒரு தடவை மலை ஏறி இறங்கிருங்க, மற்ற எல்லா மலையும் சாதாரணமாக தெரியுங்கிற மாதிரி தான். ஓஷோ நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா மற்ற எந்த ஒரு புக்காக இருந்தாலும், யார் எழுதுன புக்காக இருந்தாலும் சாதாரணமாக நீங்கள் வாசிக்க முடியும். பார்த்து நிறைய பேர் கேட்பாங்க, எப்படி இவ்வளோ புக்கு வாசிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க.
ஒரு சின்ன டெக்னிக் மட்டும் இருக்குது. புக்கு வாசிக்கிறதுக்கு ஒரு டெக்னிக் என்னங்கன்னா, சுவாரஸ்யமாக வரும்போது நிப்பாட்டிருங்க. நல்ல சுவாரஸ்யம் ஆரம்பிக்கும், ஒரு நிகழ்வு ஒரு கதை அப்படின்னு ஆரம்பிக்கும், புக்கை மூடிருங்கிற. இது வாசிப்புக்காண்டி ஒரு சின்ன டெக்னிக். மூடிட்டீங்க அப்படின்னா உங்கள் மனசு விடாது, அது என்ன என்னன்னு தூண்டி கடைசியில் நாளைக்கு உங்களை படிக்க வச்சிரும். அதனால் படிக்கும்போது ஆர்வமாக இருக்கும்போது கூட கொஞ்சம் படிச்சிடாதீங்க. ஏன்னா அடுத்து அதை படித்து முடிச்சிட்டிங்கன்னா புக்கை அடுத்து படிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஒரு வாரம் ஆகலாம், ஒரு மாதம் கூட ஆகலாம். அந்த ஆர்வத்தோடு அந்த புக்கை மூடிட்டிங்கன்னா நீங்கள் வேணான்னு சொன்னால் அந்த புக்கு, அந்த மனசு உங்களை அந்த புக்கை படிக்க வைக்க தூண்டும். பார்த்து இப்படியே படிச்சுட்டு இருந்தீங்க வாசிப்பு அதிகமாகும். பார்த்து கண்டிப்பாக படிக்கணும். புத்தகம் படிக்கிறதுல எல்லாமே ஏதோ ஒன்று படிக்கிறேன் அப்படிங்கிறது வேஸ்ட்டு. பார்த்து பொழுதை போக்காதீங்க, பொழுதை ஆக்குங்கிற. ஒரு படம் பார்க்குறதுனால நம்ம வாழ்க்கையில் ஒரு பயன்பாட்டுக்கு அது பயன்படணும். பார்த்து நர்மதா பதிப்பகத்தில் புக்கில் ஒரு தலைப்பு எழுதியிருப்பாங்க. நல்ல நூல்கள் வாங்குறது சரியான முதலீடு. பார்த்துக்க உங்கள் வாழ்க்கை பூரா உங்களோட வரும், பயணம் பண்ணும். சாப்பிட்டுட்டா காலையில் வேறு பொருளாயிடும் அந்த பணத்துக்கு. அந்த பணத்தை நீங்கள் ஒரு பொருள் புக்கமாக புத்தகமாக வாங்கி யாருக்கா கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்களே வச்சுருந்தாலும் உங்கள் வாழ்க்கை பூரா உங்களுக்கு என்றைக்காவது ஒரு நாள் அதை எடுக்கும்போது அது உங்களுக்கான ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஒரு கவிதை கூட ஞாபகத்துக்கு வருது. புக்கு இங்கேருந்து எவ்வளோ பேர் கொண்டு போகிறாங்க, இல்லைன்னு சொல்லலாம். அவள் அந்த வச்சு ஒரு கவிதை எழுதியிருந்தால் அது ஒரு பெண், ஆதிரான்னு சொல்லி ஒரு ஆதிரைன்னு சொல்லி ஒரு பொண்ணு. புக்கை என்கிட்டருந்து வாங்கினது கூட பெருசு இல்லை, அதை கூட நான் பெருசாக நினைக்கலை, என்கிட்டருந்து போயிடுச்சு. ஆனால் அதை வாங்கிட்டு அதை படிக்காமல் இருக்கிறது என்னை அவமரியாதை அவமரியாதைப்படுத்துகிற மாதிரி இருக்குங்கிறவ. வாங்கி கொண்டு போயிட்டு படிக்காமல் இருக்கிறது என்னை அவமானப்படுத்துகிற மாதிரிங்கிறவ. வாங்கினதுக்கு மதிப்பு இருக்கணும், அதை வாசிக்கிறதுனால வந்து அதை திருப்பி வந்து வீட்டில் கொண்டு வந்து திருப்பி அவங்ககிட்ட வந்து கொடுக்க சங்கடப்பட்டு எத்தனை பேர் கொடுக்காம வீட்டிலே வச்சுருக்காங்க தெரியுமா? அதுக்கு இருந்திருந்தாலும் படிக்கிறவங்கள்ட்ட கொடுத்துருந்தோம்னா எத்தனை பேர் புக்கு வாங்க முடியாமல் காசு இல்லாமல் இருக்காங்க. அவங்ககிட்ட அந்த புக்கு போயிருந்தால் கூட அவங்க வாழ்வியல் மாறி இருக்கும். புத்தகங்கிறது பெரிய விஷயம் பார்த்துங்க. புத்தகம் புத்தருடைய அகமாக தான் புத்தகம் இருக்குது பார்த்துங்க. அதுக்குள்ளே நம்ம பயணம் பண்ணணும். புத்தருடைய அகம் நமக்கு வரணும் பார்த்து. அதனால் சாதா புக்கை படித்த நேரத்தை வீணாக்க வேணாம். சாதாரண பதிவுகளை எவ்வளோ விஷயங்கள் நம்ம வீணாக்கிட்டு இருக்கனால ஏதோ மனசுக்கு ரிலாக்ஸ் ஆக ஏதோ ஒன்று பார்க்கலாம், அரை மணி நேரம் ஒரு கால் மணி நேரம் பார்க்கலாம். ஆனால் எவ்வளோ நல்ல விஷயங்கள் சொல்கிறதுக்கு எல்லா வழியிலையும் இருக்குது. அது ஃபோனாக இருக்கலாம், சினிமாவாக இருக்கலாம், இல்லை பொழுதுபோக்குற அம்சமாக இருக்கலாம். ஏன்னா மனநிலை மாறுறதுக்கு நம்ம வெளியில் தான் வரணும். ஏன்னா ஒரே இதில் இருந்தீங்கன்னா அழுத்தம் கொடுத்துருவோம். இன்றைக்கி பாதி பிரச்சனை எதுலேருந்து வருதுங்கிறீங்க, மன அழுத்தத்தில் தான் வருது. அதுக்கு ஓஷோ ஏன் திருப்பி திருப்பி சொல்லணும்னா உங்களுக்கு எல்லா வகையிலையும் வெளியில் கொண்டு வந்துடுவார், ரெக்கவரி பண்ணிடுவார். எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் வெளியில் வரலாம். அதை உள்வாங்குற தன்மை மட்டும் அவங்க கொடுக்க ரெடியாக தான் இருக்கிறாங்க. அவங்க கொடுக்க ரெடியாக தான் இருக்காங்க, நம்ம வாங்க தான் ரெடியாக இல்லை.
ஞானங்கிற தாரகை விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. பாத்திரத்தை நம்ம கவுத்தி வச்சுருக்கோம், கொஞ்சம் நிமித்தி வைப்போமே, அந்த இது உள்ளே விழுகட்டுமே, அதன் மூலமாக நம்ம அந்த தாகத்தை, ஞான தாகத்தை தீர்த்துக்கலாமே, ஞான தாகம் தீர்க்கிறதுக்கான இடமா அவர் இருக்கட்டுமேங்கிற நிறைய விஷயம் பேசலாம். சாதாரணமாக போகுதுன்னு நினச்சிட வேண்டாம். இன்னும் எவ்வளோ தூரம் பயணம் பண்ண வேண்டிய தூரம் இருக்குது. கொஞ்சம் இணைஞ்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் கிடைக்கும். இல்லைடா அவ்வளோ தூரம் உனக்கு பெரிய மனிதரை இவ்வளோ தூரம் இறக்கி பேசுகிறேன்னு நினச்சிட வேண்டாம். சாதாரண மக்களுக்கும் புரியணுங்கிறக்காண்டி தான் கீழேருந்து மேலே போகிறோம். ஏன்னா நிறைய பேர் அது ஓஷோ படித்தவங்களுக்கு இது சில நேரங்களில் ஒரு முழு உடன்பாடாக இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் பொறுத்துருங்க. அந்த விஷயத்தையும் நம்ம எல்லோரும் சேர்ந்து பயணிப்போம். எனக்கு தெரியுங்கிறதான் உங்கள்கிட்ட பதியலை, எனக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லலை. தெரிஞ்ச நாலு பேர் போய் சேரணுங்கிறது தான் இதோடைய பதிவாக இருக்கும். ஓஷோ வச்சு பேசும்போது எனக்குள்ளே ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, என் குருநாதர் சொன்னது யாருக்கும் நீ நீ அடைஞ்ச விஷயத்தை சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி தான் நான் அப்படி தான் வளர்ந்தேன். குடத்து விளக்கா இருந்துரு அப்படின்னாரு. ஓஷோ கூட பழகும் போது தான் தெரிஞ்சது, ஓஷோடைய பயணத்தில் தான் தெரியுது, உனக்கு தெரிஞ்சதாவது சொல்லுங்கிற. நான் முழுமை அடையலை, நான் முழுமை அடைஞ்சேன்னு சொல்லலை. முழுமை அடைஞ்சால் எப்படி பேச முடியும்? இந்த டைப்பில் இருக்கும்போது நாலு பேருக்கு போய் சேரட்டுங்கிறக்காண்டி தான் உங்கள்கிட்ட இந்த பதிவு பதிஞ்சுக்கிட்டு வரோம்.